الله تعالى وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على أشرف رسل الله وعلى آله وأصحابه الفائزين برضا الله وعلى جميع عباد الله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய உலமா பெருமக்களே, ஜமாஅத்துகளுடைய மரியாதைக்குரிய பொறுப்பாளர்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த அவையை அவன் ஏற்றுக்கொள்வானாக. யாருக்காக இந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு, யாருக்காக பெரியவர்களால், நல்லவர்களால், சமுதாய முன்னோடிகளால் துஆ செய்யப்பட்டு வாழ்த்துக்கள் சொல்லப்பட்டதோ, அந்த துஆக்களுக்கும் வாழ்த்துக்களுக்கும் உரிய முறையிலே சமுதாய பணியாற்ற நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய காசியார் அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. சங்கைக்குரியவர்களே, கூட்டங்கள் கலைந்தாலும் இருப்பவர்கள் கவனிப்பீர்கள் நினைக்கின்றேன். திருக்குர்ஆனிலே ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லுகின்றான். குலு வஷரபு, உண்ணுங்கள் பருகுங்கள். குலு வஷரபு, உண்ணுங்கள் பருகுங்கள். ஹனீஅன், நிம்மதியாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக உண்ணலாம், பருகலாம், அனுபவிக்கலாம். ஏன் தெரியுமா? பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா, உங்களுடைய கடந்த காலத்திலே உலகத்திலே வாழுகின்ற போது நீங்கள் வாழ்ந்த அந்த நல்ல வாழ்க்கையின் காரணமாக என்னுடைய சுவனத்திலே நீங்கள் உங்களுடைய விருப்பத்திற்கு உண்ணவும் பருகவும் ஆனந்தமாகவும் நீங்கள் இருக்கலாம் என்று வசனத்தை அல்லாஹ் சொல்லுகின்றான்.
சங்கைக்குரியவர்களே, காலியான காலத்திலே காலியிலிருந்து காலியான ஒரு காலம், காலி இல்லாமல் இருந்த ஒரு காலம், ஒரு காலி வேண்டுமென்று காலியான கடந்த காலத்திலே போராடி போராடி பெற்றிருக்கின்ற அந்த இன்பத்தை நீங்கள் இன்று குலு வஷரபு, பானமாகவும் உணவாகவும் உண்டு உள்ளத்தை நீங்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கள் என்ற வசனத்தை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். நாம் பெற்றிருப்பது நீண்ட காலமாக பெற்றிருக்கின்ற, போராடி இருக்கின்ற போராட்டத்திற்கு அல்லாஹ் தந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வெற்றி. சங்கைக்குரியவர்களே, இங்கு உரையாற்றுகின்ற அத்தனை பேர்களும் சொன்னார்கள், இந்த வெற்றியின் முழு காரணம் என்பது அத்தனை பேர்களும் ஒன்றாக இணைந்து ஒற்றுமையாக ஒரே கருத்தாக செயல்பட்டதனுடைய விளைவுதான் என்று சொன்னார்கள். பெருமானாரும் அதைத்தான் சொன்னார்கள். யதுல்லாஹி அலல் ஜமாஅ, நீங்கள் சமுதாயம் ஒன்று பெற்று நீங்கள் ஒற்றுமையாக செயல்படுகின்ற போது நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தனிப்பெரும் கிருபையும் அவனுடைய அருளும் உங்களுக்கு இருக்கும் என்பதாக சொன்னார். சங்கைக்குரியவர்களே, திருமறையிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், யா லைத்தஹா கானத்தில் காலியா ஹலக்க அன்னி சுல்தானியா, எனக்கு ஒரு தீர்ப்பு வேண்டுமே, ஒரு காலி வேண்டுமே என்ற கவலையோடு இருந்தோம். இப்பொழுது அந்த கவலைக்கு அல்லாஹ் முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றான். ஹலக்க அன்னி சுல்தானியா, நான் நான் தான் என்று அதிகாரத்தோடு செயல்பட்டவருடைய அதிகாரங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி காலிக்குத்தான் அந்த அதிகாரங்கள் இருக்குகின்றது. ஆகையினாலே திருக்குர்ஆன் சொல்லுகின்றது, ஃபக்லி மா அந்த காலின், காலியாக இருக்குகின்ற ஹசரத் அவர்களே, நீங்கள் சமுதாய பணியை முழுமையாக நிறைவேற்றுங்கள். ஃபக்லி மா அந்த காலின். இங்கு நாம் பார்த்தோம், அவர்கள் வருகின்ற சஃபர் மாதத்தினுடைய பிறையை அறிவித்தார்கள். அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கிருபை. சஃபருக்கு சொல்லுகின்ற பொழுது சஃபரே முலஃபர் என்று சொல்வார்கள், வெற்றிக்குரிய மாதம் என்பதாக சொல்வார்கள். அவருடைய முதல் பணியே ஒரு வெற்றியான பணியாகத்தான் சஃபருடைய முதல் பிறையை அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். பழைய காலத்திலே மலிக்கே முலப்பர் வாழ்ந்த வரலாறை பார்க்கின்றோம். உலகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த மௌலிதை மிக விமரிசையாக கொண்டாடுகின்ற அரசர்களிலே மிகப்பெரிய அரசர். ஆயிரக்கணக்கான ஆடுகள் ஒட்டகங்கள் அறுத்து பெருமானாருடைய மௌலிதை விமரிசையாக கொண்டாடிய மலிக்கே முதஃபர், அந்த முதஃபர் வெற்றிக்குரிய அந்த முதஃபரை போன்று வெற்றிக்குரிய காதி அவர்களும் அடுத்து வருகின்ற மீலாது விழாக்களையும் சமுதாய பணிகளையும் சிறப்பாக நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் அருள்புரிவானாக. சங்கைக்குரியவர்களே, காதியாக வந்திருப்பவர்கள் பலரும் சொன்னார்கள், எங்க மஹல்லாவை சார்ந்தவர்கள், எங்களோடு பழகியவர்கள், எங்களோடு படித்தவர்கள், இப்படியெல்லாம் சொன்னார்கள். நாங்களும் பெருமையாக பேசியிருக்கின்றோம், பேசுகின்றோம். அவர்கள் இரண்டு பட்டத்தை பெற்றவர்கள். அவர்கள் இரண்டு பட்டத்தை பெற்றவர்கள். ஒன்று இம்தாதி. இங்கே வஜிஹுல்லா அவர்கள் பேசுகின்ற போது சொன்னார்கள், பதருடைய நினைவு லேசாக சொன்னார்கள். அந்த பதருடைய வெற்றியை அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது அல்லாஹ் சொன்னா, வமா ஜஅலஹுல்லாஹ் இல்லா புஷரா லக்கும். இந்த வெற்றியை அல்லாஹ் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக தந்திருக்கின்றான், உங்களுக்கு உண்டான நற்செய்தியாக தந்திருக்கின்றான் என்று வமா ஜஅலஹுல்லாஹ். இங்கு உலமாக்கள் இருக்கின்றார்கள். ஹூ என்ற ஒரு லமீர், அது என்று ஒன்றை பார்த்து மீட்ட வேண்டும். அந்த ஹூ என்ற லமீருக்கு முஃபஸ்ஸிர்கள் தப்சீர் ஜலாலை எடுத்தார்கள். வமா ஜஅலஹு அயில் இம்தாதா, பத்ரிலே கிடைத்திருக்கின்ற அந்த வெற்றி, இங்கே காலியாக வெற்றிருக்கின்ற எங்களுடைய இம்தாதுல் உலூமில் பட்டம் பெற்ற இம்தாதி அவர்களுடைய இந்த வெற்றியை வமா ஜஅலஹுல்லாஹ் இல்லா புஷராலக்கும், உங்களுக்கெல்லாம் கோவை மாவட்டத்துடைய மக்களுக்கெல்லாம் நற்செய்தியாக அன்றே அல்லாஹ் சொல்லிவிட்டான் போல் தெரிகின்றது. காரணம், ஜமீஉல் இல்மி ஃபில் குர்ஆனி லாக்கின் தகாசர அன்ஹு அப்ஹாமுர் ரிஜாலி. எல்லாவற்றுக்கும் விளக்கமும் எல்லாவற்றுக்குமே அல்லாஹ் சில அடையாளங்களை குர்ஆனில் சொல்லி இருக்கின்றான். அந்த அடையாளம் இதுவாகவும் இருக்கலாம். வமா ஜஅலஹுல்லாஹ் இல்லா புஷ்ரா லக்கும், உங்களுக்குண்டான மிக ஆனந்தமான செய்தியாக, மகிழ்ச்சி செய்தியாக இந்த இம்தாதை நான் உங்களுடைய காலியாக ஆக்கியிருக்கின்றேன் என்ற கருத்தை அங்கு சொல்லியிருப்பானோ என்று என் உள்ளத்தில் தோன்றுகின்றது. இருக்கவும் செய்யலாம். அடுத்து அவர்கள் பாக்கவி, அவர்கள் பாக்கவி. திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொன்னா, அல் பாக்கியாத்து சாலிஹாத்து ஹைரும் இன்த ரப்பிக சவாபன் வ ஹைருன் அமலா. மக்களுடைய எண்ணத்திலே சிறந்தவர்கள், அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய பொருத்தத்திற்குரிய பாக்கவி என்ற ஒரு பதவி பெற்றிருக்கின்றார்கள். இவர்களை பற்றித்தான், இவர்களை உட்படுத்தித்தான் அல்லாஹ் இந்த ரெண்டு வசனத்திலையும் குறிப்பிட்டு சொல்லுகின்றான் என்பதை நான் நினைக்கின்றேன். சங்கைக்குரியவர்களே, திருக்குர்ஆனுடைய வசனத்தினுடைய கருத்துக்கு ஒப்ப அவருடைய பணியை அல்லாஹ் ஏற்பு தந்திருக்கின்றான். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவர் செய்கின்ற பணியை முழுமையாக சமுதாயத்தில் செய்யக்கூடிய எல்லா விதமான உதவியும் அல்லாஹ் செய்வானாக. விரிவாகவும் விரிவாகவும் பேசுவதற்கு நேரமில்லை. ஒரே ஒரு செய்தி, காதியாக பொறுப்பேற்றிருக்கின்ற அருமை சகோதரர் அப்துல் ரஹீம் ஹஜரத் அவர்களுக்கு, காலியார் அவர்களுக்கு பெருமானார் சொன்ன ஒரே ஒரு செய்தி. பெருமானார் அவர்கள் ஹஜரத் முஆவியாவை அழைத்து சொன்னார்கள், யா முஆவியா இதா உல்லீத அம்ரன் ஃபத்தகில்லா. யா முஆவியா, முஆவியாவே, இதா உல்லீத அம்ரா, உனக்கு என்று ஒரு பதவி, உனக்கு என்று அதிகாரம், உனக்கு என்று பொறுப்புகள் வருகின்ற போது ஃபத்தகில்லா, இறையச்சத்தோடு நடக்க வேண்டும் என்று சொன்னார்களே. அந்த பெருமானாருடைய அந்த சொல்லை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். சங்கைக்குரியவர்களே, காலிகள் மூன்று பேர்கள், காலிகள் மூன்று பேர்கள் சொன்னார்கள். அல் குலாத்து சலாசா, அல் குலாத்து சலாசா, பைஹக்கி, ஹாக்கிம், அர்பஇலே பதிவு செய்யப்பட்ட ஹதீசுகள். அல் குலாத்து சலாசா, காலிகள் மூன்று நபர்கள், காலிகள் மூன்று நபர்கள் சொன்னார்கள். காலின் ஃபில் ஜன்னா வ காலியானி பின்னார். அதிலே மூன்று நபரிலே ஒரு நபர் தான் சுவனத்துக்குரியவர்கள். அப்படிப்பட்ட சுவனத்திற்குரிய காலியாக நம்முடைய காலியை அல்லாஹ் ஆக்கி புரிவானாக. யாரு தெரியுமா சுவனத்துக்குரிய காலி யாரு? அரபல் ஹக்கா வ கலாபிஹி, சத்தியத்தை சத்தியம் என்று தெரிந்து அந்த சத்தியத்திலே இருந்து சற்றும் விலகாமல் நேர்மையாக மார்க்கத்தின் சட்டம் எதுவோ அதையே சொல்லி மார்க்கத்திற்கு விளக்கம் தந்தவர்கள், தீர்ப்பை செய்திருக்கின்ற ஒரு மனிதர், அவர்தான் சொர்க்கத்துக்குரியவர்கள். இன்னொரு காலி அவர்கள் ஹக்கை தெரிந்து ஹக்குக்கு மாற்றமாக தீர்ப்பு செய்தார்கள். இதுதான் உண்மை என்று தெரியும், தெரிந்தும் அவர்கள் உண்மைக்கு மாற்றமாக தீர்ப்பு செய்தார்கள். இன்னொருவர் அவருக்கு எதுவும் தெரியாது, யாரோ கேட்டார்கள், எதையோ சொன்னார்கள், இவனும் கெட்டா அவனும் கெட்டா என்று முட்டா ஜாகிலா இருக்கக்கூடிய மார்க்கம் தெரியாத ஒரு காலி. இந்த ரெண்டு பேர்களும் நரகத்துக்குரியவன் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது காலியை சுவனத்திற்குரிய காலியாக, ஹக்கை ஹக்காக ஏற்று ஹக்காக்காக வேண்டிய பாடுபடக்கூடிய காலியாக அல்லாஹ் ஆக்கி அனுபுரிவானாக என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வானாக. சங்கைக்குரியவர்களே, காலிக்குண்டான சில செய்திகள் அன்றொரு கூட்டத்தில் சொன்னேன். அதிலே காலி அவர்கள் தங்களுடைய வேலைகளுக்கு தனக்கு உதவியாக தேவைப்பட்டவர்களையும் ஏற்படுத்தி கொள்ளலாம் என்று மார்க்கத்திலே ஒன்று சொல்லப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே ஹதரத் அவர்களுக்கு வேலைப்பளு நிறைய வருகின்ற போது அவர்களுக்கு உதவியாக அவரோடு ஒத்துழைப்பாக இருந்து செயல்படுவதற்கு நமது கோவை மாநகர ஜமாஅத்துல் உலமாவினுடைய பொதுச் செயலாளர் பாசத்திற்குரிய அப்துல் ரஹ்மான் உலூமி ஹதரத் அவர்கள் காலியினுடைய துணை பொறுப்பாளராக அவர்களை இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு செய்யப்பட்டதாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். சங்கைக்குரியவர்களே, இன்னொன்று, பல பேர்களுடைய முயற்சியினாலே அவர்கள் காலியாக வந்தார்கள். அரசு அனுமதி கொடுத்து விட்டது. அரசு அனுமதி கொடுத்தாலும் அவர்களை காலியாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் காலியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே ஒவ்வொரு ஜமாஅத்தார்களும் அவர்களை காலியாக ஏற்றுக்கொண்டதாக நாம் அவர்களிடத்தில் பையத்து செய்ய வேண்டும். பையத்து என்றால் உங்களுக்கு சொல்லித் தருகின்ற ஒரு சொல்லை நீங்கள் சொல்ல வேண்டும். சொல்லுங்க பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். நாங்கள் எங்களுடைய ஜமாஅத்தின் சார்பாக கோவை மாவட்ட காதியாக ஏற்படுத்தப்பட்ட அப்துல் ரஹீம் ஹதரத் அவர்களுக்கு அவரை முழு காதியாக ஏற்று அவர்கள் செய்கின்ற தீர்ப்புகளுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நடப்போம். உங்களை காலியாக நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் கபூல் செய்வானாக. நேரத்தின் அருமையை கருதி நான் விடைபெறுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் சந்தர்ப்பங்கள் கிடைக்கின்ற போது நிறைய விஷயங்களை பேசலாம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.